நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எடப்பாடிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கின முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உடனடியாக எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்த பலன், ops எதிர்காலம் க்ளோஸு. அரசியலில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்புறப்படுத்தப்பட்டு வருகின்றார் ops. அது ஏன் என்பதை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாங்க. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அதிமுக ரெண்டாக உடைந்த பிறகு, eps கட்சியை கைப்பற்றின பிறகு, பன்னீர்செல்வம் அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கிய பிறகு, சட்டமன்றத்திலும் அந்த மாற்றம் நிகழ வேண்டும் என்று பத்து முறை மனு கொடுத்த பிறகும் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை அப்படின்ற ரேஞ்சில் இருந்துட்டாரு. என்ன மனு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம பன்னீர்செல்வம் அவர்கள் தான் எதிர்கட்சி துணைத் தலைவராக இருந்தார். அதிமுக அவர் இல்லை. அடுத்ததாக ஆர் பி உதயகுமார் அவர்கள் எதிர்கட்சி துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டார். எதிர்கட்சி தலைவர், எதிர்கட்சி துணைத் தலைவர் பக்கத்து பக்கத்தில் உட்காரணும். காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவரும் துணைத் தலைவரும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துக்கிறாங்க. அங்கே வந்து மரபு கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் அதிமுகவில் அந்த மரபு கடைபிடிக்கப்படலை. கேட்டால் சபாநாயகர் அவர்கள் என்ன சொல்லிட்டு இருந்தார்? ஏப்பா, எதிர்கட்சி தலைவர் மட்டும்தான்பா சட்டப்பூர்வமானது, எதிர்கட்சி துணைத் தலைவரை பொறுத்த வரைக்கும் சட்டப்பூர்வமானது கிடையாதுப்பா, அந்த விஷயத்தில் நான் தலையிட முடியாது. நீங்கள் கட்சியில் சீனியர் யார் இருக்கிறீங்களோ, கட்சியில் யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் என்ற ஒரு பதவி கொடுத்துறீங்கப்பா, மற்றபடி இதில் சபாநாயகர் என்ன தலையிட முடியும்? அதனால் இருக்கையை முடிவு செய்வது நானாக இருந்தாலும் யார் யாருக்கு என்னென்ன பதவி என்பது கட்சிக்குள்ள நீங்கள் தாம்மா முடிவு பண்ணுறது. உங்கள் கட்சியில் இவருக்கு வந்து பதவி கொடுத்துட்டீங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் வந்து இருக்கையை மாற்ற முடியுமா? அது என்கிட்ட கிடையாதுப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். பத்து முறைக்கு மேலாக எதிர்கட்சி துணைத் தலைவருடைய இருக்கையை மாற்றி அமைக்க வேண்டும், பன்னீர்செல்வம் அருகாமையில் இருக்கக்கூடாதுன்னு கோரிக்கை வச்சாங்க. இப்போதும் சட்டமன்றம் கூடிச்சு, இப்போதும் வந்து சபாநாயகர்கிட்ட வந்து அந்த கோரிக்கை வச்சாங்க. ஆனால் சபாநாயகரை பொறுத்த வரைக்கும் கடந்த காலங்களில் என்ன சொல்லிட்டு இருந்தாரோ அதுலேருந்து மாற்றத்துடன் தான் வந்து இந்த சட்டப்பேரவை தொடங்குவதற்கு முன்பாகவே சொன்னார். இந்த முறை எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக ஒரு முடிவெடுக்கப்படும் என்று தான் நம்முடைய சபாநாயகர் சொல்லியிருந்தார். சொன்ன மாதிரி நேற்று நம்ம முதல்வர் ஐயா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி நீண்ட நாளாக கோரிக்கை வச்சுட்டு இருக்காரு. அந்த எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக சபாநாயகர் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவெடுக்க வேண்டும், இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வையுங்க அப்படின்னு நம்ம முதல்வர் அவர்கள் வந்து கேட்டுக்கிட்டாரு. அதன் அடிப்படையில் இன்றைக்கு இருக்கையானது மாற்றப்பட்டிருக்கிறது. சரி, பன்னீர்செல்வத்துக்கு எங்கே இருக்கை கொடுக்கப்பட்டிருக்குதுன்னு கேட்டீங்கன்னா, முன்னாள் சபாநாயகர் தனபாலுக்கு பக்கத்தில் நம்முடைய பன்னீர்செல்வத்துடைய இருக்கையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. செந்தில் பாலாஜியுடைய இருக்கையும் மாற்றப்பட்டிருக்கிறது. அவர் தான் இப்போ அமைச்சர் இல்லை இல்லையா, ராஜினாமா பண்ணிட்டார் இல்லையா, ஆளுநர் ராஜினாமா ஏற்றுக்கிட்டார் இல்லையா, அப்போது அமைச்சர் வரிசையிலேருந்து அவர் இருக்கையை மாற்ற வேண்டும் இல்லையா, அதனால் அவர் இருக்கையானது மாற்றப்பட்டிருக்கிறது. அதிமுகவில் முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சராக இருந்த கே பி அன்பழகனுடைய இருக்கைக்கு பக்கத்தில் நம்முடைய செந்தில் பாலாஜியுடைய இருக்கையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. கே பி அன்பழகன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படி முன்னாடி வந்து முன் சீட்டில் அமர்ந்திருக்கின்றார். அதே மாதிரி வந்து பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர் இருக்கக்கூடிய மனோஜ் பாண்டியன் அவருடைய இருக்கையும் மாற்றப்பட்டிருக்கிறது. ஸோ இப்படி இன்னைக்கு சட்டப்பேரவையில் யார் யாருக்கு எந்தெந்த இடம் என்பதை பற்றி ஓரளவுக்கு முடிவுக்கு வந்து இருக்கையை மாற்றி அமைத்து உட்கார வச்சிருக்காங்க. இது தொடர்பாக என்ன பேசப்பட்டிருக்குன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக திமுகவுக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுக்காம ஒரு சாஃப்ட் கார்னர் எடுத்தார். அங்கே இருக்கின்ற பிரச்சனையை திமுக அரசாங்கத்தை சுட்டி காட்டினார். அதில் முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா குஷி ஆயிட்டாரு. ஏன்னா பாஜக கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக எடுத்த கடுமையான முடிவை விட எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தீர்க்கணும், மக்கள் சுமூகமாக போகணும், அதில் அரசியல் செய்யக்கூடாது, மக்களுக்காக கட்டப்பட்டது, பிரச்சனை தீர்ந்தா போதும் என்பதனால பொதுநல நோக்குடன் வந்து திமுக என்ன சொன்னா செய்யுமோ அதை மாதிரி சுட்டி காட்டினாரு. அது ஒரு இணக்கமான போக்கு முதல்வருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஏற்பட்டது. அதன் காரணமாக இன்றைக்கு இருக்கையானது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. அண்ணாமலை என்ன சொன்னாரு? அரைகுறையா திறந்துட்டீங்க, அவசரத்துல திறந்துட்டீங்க, ஒப்பா பெயர் வைக்கணும்னு திறந்துட்டீங்க, மக்கள் அவதிப்படுகின்றார்கள், மக்கள் அவதிப்பட்டால் கண்டிப்பாக புரட்சி வெடிக்கும், இது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் மட்டும் நிகழாது, ஒட்டுமொத்த தமிழகத்திலும் புரட்சி வெடிக்கும் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொடர்பாக ஆவேசமாக பேசினார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி பேசல. ஸோ பிரதான எதிர்கட்சியை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரச்சனையை நாகரிகமாக சுட்டி காட்டுவதும், மக்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை சட்டமன்றம் வரைக்கும் கொண்டு வந்து சேர்த்ததும், அமைச்சருடைய கேள்விகளுக்கு ஆரோக்கியமாக பதிலளித்ததும், சேகர்பாபு எடப்பாடி பழனிசாமியுடைய விவாதங்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக அமைந்ததாக இருந்தாலும் சரி, தங்கம் தென்னரசு அவர்களாக இருந்தாலும் சரி, அதோட போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அழைச்சிட்டு நான் போய் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலே காட்டுறேன், பிரச்சனை என்னவாக இருக்குது என்று தெரிஞ்சுக்கிட்டோம் என்று சொல்லி இந்த நான்கு பேருக்கு இடையில் நடந்த விவாதங்களை பொறுத்த வரைக்கும் அனல் பறக்கலை, அசிங்கமான வார்த்தைகள் இல்லை, வாக்குவாதம் கிடையாது, அது அமைதியாக சென்றது. அதனால நம்ம முதல்வர் வந்து குஷி ஆயிட்டார்ப்பா, ஆக என்னாலதான் இருக்கை மாற்றிருக்காங்க அப்படின்னு ஒரு சில பேரும் இல்லைங்க. ஆளுநரை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட் உரை வாசிப்பதற்காக வந்தார். அப்படி வருவதற்கு முன்பாகவே பன்னீர்செல்வம் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆளுநரை போயிட்டு தனியாக சந்தித்தார். அப்போ ஆளுநருக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் என்ன நடந்ததுன்னு தெரியல. அதனை தாண்டி பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் அதிமுக இன்னும் பாஜக கூட்டணியில் தான் இருக்குது. ஆனால் அதிமுகவில் இருந்த எடப்பாடி பழனிசாமி தான் தன் ஆதரவாளர்களுடன் பாஜக கூட்டணி விட்டு வெளியேறிட்டாரு. நாங்கள் என்றைக்கும் பாஜக தான் இருப்போம். பத்தாண்டு காலம் மோடி அவர்கள் சிறந்த ஆட்சியை தந்திருக்கின்றார். சிறந்த ஆட்சியை தந்த நம்ம நாட்டை அந்நிய நாடுகளுக்கு மத்தியில் உலக அளவில் சிறப்பான இடத்தை பெற செய்து நமக்கான மரியாதை உருவாக்கி தந்திருக்கின்ற மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வர வேண்டும் என்பதற்கு பக்கத்துணையாக இருப்போம் என்று ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு.
திமுகவுடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது முதல்வருடைய எண்ணம்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்னே ஒன்று தான், பாஜகவை தனிமைப்படுத்த வேண்டும். அப்படி தனிமைப்படுத்துவதற்கு யாரெல்லாம் துணையா இருக்காங்களோ அவங்களுக்கு நம்ம துணையா இருக்கணும் என்ற ஒரே காரணத்தினால எடப்பாடி பழனிசாமி பாஜகவை கைட்டி விட்டதுனால இத்தனை நாளும் பிரச்சனையா இருந்த இருக்கை பிரச்சனையா இப்ப முதல்வர் அவர்கள் எடப்பாடிக்கு ஆதரவாக களத்தில் இறங்கி தீர்த்து வச்சிருக்காரு. ஆனா பாஜக இந்த மண்ணுக்கு தேவை என்று அவங்க கூடவே கைகோர்த்த பன்னீர்செல்வத்துக்கு எதிராக களத்தில் இறங்கியிருக்காங்க. இது நான் சொல்றது இல்லைங்க, பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் வந்து இன்னைக்கு புதிய தலைமுறையிலே பேட்டி அளிச்சிருக்காங்க. நம்ம முதல்வரை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி ஆதரவாக எதிர்கட்சி துணைத் தலைவர் பதவியை இருக்கையை மாற்றி அமைத்திருப்பது அரசியல் பூர்வமாக தான் பார்க்க வேண்டும். நாங்கள் பாஜகவுடன் இருப்பதை முதல்வர் அவர்கள் ரசிக்கல. எங்களை பொறுத்த வரைக்கும் நல்லாட்சி தந்தவர் பின்னாடி நிற்பதில் என்ன தப்பு அப்படின்னு வந்து பன்னீர்செல்வம் ஆதரவாளர்கள் சொல்றாங்க. ஆனா இதற்கு முன்பாக சபாநாயகர் அவர்கள் என்ன சொன்னாருங்க? எனக்கும் அந்த இருக்கைக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னவர் அவங்க கட்சிக்குள்ளே என்னென்ன முடிவு எடுத்துக்கிட்டோம், அதை வந்து நான் தலையிட்டு குழப்பம் பண்ண விரும்பலை, அதோடு போச்சுன்னா எல்லா வழக்குகளும் தீர்ந்து போச்சு அப்படின்னு சொல்லவும் முடியாது அப்படின்னு சொன்ன சபாநாயகர் இன்னைக்கு மாற்றி அமைச்சிருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமியும் நம்ம முதல்வர் ஐயாவும் கைகோர்த்து கொண்டார்கள். கடந்த காலங்களில் வந்து நம்முடைய கலைஞர் அவர்களாக இருந்தாலும் சரி, மற்ற தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதிமுக திமுக ரெண்டும் பிரிந்திருக்க கூடாது. தாய் கழகத்தில் அதிமுக வந்து இணையணும். காலம் ஒரு நாளைக்கு அதிமுகவை தாய் கழகத்தில் இணைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கலைஞர்லாம் பேசினாரு. இப்போ பாஜக வளர்ந்து வருகிறது, அண்ணாமலையுடைய அதிரடி அரசியல். அதனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி தாய் கழகமாக இருக்கக்கூடிய திமுகவுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கிறாரு. அதனால நம்ம முதல்வர் அவர்களும் களத்தில் இறங்கிட்டாங்க. இன்னும் பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றுவிட்டால் இந்த பாஜகவை இந்த மண்ணிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக ரெண்டு பேரும் கை கோப்பாங்க பாருங்க. கலைஞருடைய எண்ணமும் ஈடேறி இருக்குது. கழகங்கள் இல்லாத தமிழகம் வேண்டும் என்று பாஜக நினைத்தது, அதுவும் இப்ப நிறைவேற போகுது. பாத்தீங்களா, பங்காளிகள் ரெண்டு பேரும் பக்குவமாக விட்டு கொடுத்துக்கிட்டாங்க பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாஜக இருக்கிறவங்களும் விமர்சனம் பண்றாங்க. சரி, இப்படி எதிர்கட்சி துணைத் தலைவருடைய இருக்கை தொடர்பாக பல்வேறுபட்ட கருத்துக்கள் வருகின்ற இந்த தருணத்துல அதிமுகவினுடைய பிரதான தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய ஜெயக்குமார் அவர்கள் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, சட்டமன்றம் என்பது அது சட்டத்தையும் மரபையும் கடைபிடிக்க வேண்டும். எத்தனை நாளைக்கு தான் சட்டத்தையும் மரபையும் தூக்கி எறிந்து விட்டு எதிர்கட்சி துணைத் தலைவர் இருக்கை தொடர்பாக காதுல வாங்கினே போவாங்க. அதனால இந்த முறை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அவங்க நினைச்சிருக்கிறாங்க. முப்பத்தோரு மாதங்களுக்கு பிறகு இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ பாஜகவுடைய பி டீமாக திமுக இருக்கிறது, பன்னீர்செல்வம் அவர்கள் ஏ டீமாக இருக்கின்றாரு. எங்களை பொறுத்த வரைக்கும் பாஜக ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை. இருக்கை மாற்றி அமைத்தது ஒரு நல்ல மாற்றம். வேற ஒரு கோரிக்கையும் எழுந்திருக்கிறது. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் முன்னாள் முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சராக இருக்கின்ற போது கொஞ்சம் மரபை கடைபிடிக்கலாம், தப்பு கிடையாது. முன்னாள் முதல்வருக்கு நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய பல மாநிலங்களில் முன்வரிசையில் சீட்டு கொடுத்துருக்காங்க சட்டப்பேரவையில். அதே மாதிரி நம்ம பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் வந்து முன்வரிசையில் இருக்கையை ஒதுக்குனா தப்பு கிடையாது.
நம்முடைய பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் இரண்டு நாளைக்கு சட்டப்பேரவை நிகழ்வுகளில் கலந்து கொள்ள மாட்டார். இந்த ரெண்டு நாள் நிகழ்வுக்கு பிறகு பத்தொன்பதாம் தேதி பட்ஜெட் படிக்கப்படுகிறது. அன்னைக்கு தான் பன்னீர்செல்வம் கலந்துக்குவார். அதற்குள்ளாக பன்னீர்செல்வத்துக்கு பார்த்தீங்கன்னா உரிய இருக்கையானது ஒதுக்கப்படும். அவர் முன்வரிசைக்கு வருவார். அவரை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய வாரிசு. அதனால் திமுகவுடனோ மற்றவங்களோட கைகோர்த்து கொண்டு நம்முடைய நல்வாழ்வுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஜால்ரா போட மாட்டார். அதனால் பன்னீர்செல்வத்துக்கு உரிய மரியாதை கிடைக்கும் என்று தான் எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் திமுக தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, கலைஞர் அவர்களால் நடக்க முடியாது. ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் தான் எதிர்க்கட்சி தலைவர். துணை க துணை எதிர்க்கட்சி தலைவராக கூட கலைஞர் அந்த காலத்தில் இல்லாமல் போயிட்டார். அதனால் அவர் சட்டப்பேரவைக்கு வரணும், சட்டப்பேரவை நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டார். அதை ஜெயலலிதா கிட்ட சொன்னாங்க. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஓரத்திலேயே முன்வரிசையில் கலைஞருக்கு சீட்டு ஒதுக்கி கொடுக்கணும். ஏன்னா சக்கர நாற்காலியில் வராரு, சட்டப்பேரவை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு அவர் விரைவாக வெளியேற வேண்டும், மற்றவங்களை வெளியேறதுக்கு முன்பாக அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டாங்க. ஆனால் சட்டப்பேரவையுடைய மரபுப்படி சட்டப்படி முதலமைச்சரோ அல்லது எதிர்க்கட்சி தலைவரோ அமைச்சர்களோ இல்லாத வெறுமனே சட்டமன்ற உறுப்பினர்களாக இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க இரண்டாம் வரிசையில் தான் இருக்கணும். அதாவது அகர வரிசைப்படி எப்போதுமே இந்த சட்டமன்ற உறுப்பினர்களை உட்கார வைப்பாங்க. ஆனால் நம்முடைய கலைஞரை பொறுத்த வரைக்கும் அவர் மாற்றுத்திறனாளியாக இருந்ததன் காரணமாக முன் வரிசையில் மரபுப்படி உட்கார வைக்கக்கூடாது என்பதனால இரண்டாவது வரிசையில் முதல் இடத்துல வாயற்படிக்கு பக்கத்திலே உட்கார வச்சிருந்தாங்க. அப்படியே வந்து சட்டப்பேரவை நிகழ்வுகளை பார்த்துட்டு அப்படியே முதல் ஆளாக வந்து வாயற்படிக்கு வெளியே அப்படியே போயிடலாம். அதனால் அகர வரிசைப்படியும் கிடையாது, சீனியர் என்ற படியும் கிடையாது. அவருடைய வசதிக்காக தான் முதல் வரிசையிலிருந்து இரண்டாவது வரிசையில் உட்கார வச்சாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வத்துக்கு மட்டும் அந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கணுமே என்ன? அவர் முன்னாள் முதலமைச்சர் என்பதனால முன்னாடி உட்கார வைக்கணுமா என்ன? அன்னைக்கு கலைஞருக்கான இருக்கையை எவ்வளோ நாள் கேட்டாங்க? அன்னைக்கு யாராவது கொடுத்தாங்களா? கொடுக்கல இல்லையா? இப்போ மட்டும் பன்னீர்செல்வத்துக்கு முதல் வரிசையில் இருக்கை ஒதுக்குங்க அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அவர் சட்டமன்ற உறுப்பினர் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கை தான் மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. இன்னொரு சிக்கலும் பன்னீர்செல்வத்துக்கு இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இருக்கையை மாற்ற சொல்லி எப்படி பத்து முறை வந்து மனு கொடுத்தாரோ அதே மாதிரி இவங்கெல்லாம் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார்கள். பன்னீர்செல்வமும் அவங்களுடன் இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்களும் அவங்க கட்சி சாராத சட்டமன்ற உறுப்பினர்களாக அறிவிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி சொல்லிட்டு இருக்கார். இருக்கையை மாற்றுனதோடு உற்ற போறாங்களா, இல்லை பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் கட்சி சாராத உறுப்பினர்கள் சுயேட்சைகள் என்று சொல்லிட்டு நாளைக்கு அறிவிக்க போறாங்கன்னு தெரியல. அப்படி அறிவிச்சாங்கன்னு வச்சுங்களேன், எடப்பாடி பழனிசாமிக்கு வெற்றியோ வெற்றி, நம்ம பன்னீர்செல்வத்துக்கு அரசியல் அத்தியாயம் அழிஞ்சுது, அவ்வளோதான். ஏன்னா அதிமுக என்று வெளியே சொல்லிக்கலாம், ஆனால் சட்டமன்றத்தில் அது ரெக்கார்ட் பிரகாரம் பதிவாகாது. எந்த கேள்வி கேட்டாலும் சுயேட்சை உறுப்பினர்கள் கேட்டார்கள் என்று பதிவு செய்யப்படும். எடப்பாடி பழனிசாமிக்கு சட்டப்பூர்வமாக இருக்கையை மாற்றி தந்த மாதிரி இப்போ பன்னீர்செல்வத்துக்கு ஒரு சலுகையாக முன்வரிசையில் இடம் கொடுப்பாங்களா என்பது பற்றி நமக்கு தெரியல. அதிமுகவில் மட்டும்தான் இந்த மாதிரி கட்சி சாராத உறுப்பினர்கள் என்று சொல்லிட்டு அடிக்கடி எம்எல்ஏக்கள் சட்டமன்றத்தில் வலம் வராங்க. ஸோ இப்போ பன்னீர்செல்வமும் அவங்க ஆதரவாளர்களும் சுயேட்சைகளாக கருதப்படுவார்களா நாளைக்கு? அதை நம்ம பொறுத்து வந்து பார்க்க வேண்டும். எடப்பாடி பழனிசாமி எதை எப்படி சாதிக்கணுமோ அப்படி சாதிப்பாருங்க. அதற்காக திமுக கிட்ட அடிமையாயிட்டார் என்று சொல்வதெல்லாம் சரியானது கிடையாது. திமுகவுடைய பிரதான எதிரியே புரட்சித் தலைவருடைய கொள்கையை காப்பாற்றக்கூடிய கொள்கை வாரிசு எடப்பாடி பழனிசாமி தான். அதில் மாற்று கருத்து கிடையாது. எடப்பாடி பழனிசாமி சாதித்திருக்கின்றார். ஸ்டாலினை எதிர்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொன்னாங்க. அதை எப்படி சாதிக்கணும் என்ற வழிமுறை எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கிறது. சட்டப்பேரவை நடக்கின்ற நிகழ்வுகள் ஆரோக்கியமானதா? சட்டப்பேரவை ஆரோக்கியமாக நடக்கிறதா இல்லை அண்டர் டீலிங்கில் நடந்துக்கிட்டு போதா? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.